ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேத்துக்கு பார்த்தீங்கன்னா இட்லி கல் மாதிரி ஆயிரும். அதுலேயும் முக்கியமாக ரேஷன் அரிசி யூஸ் பண்ணி செய்யும்போது பார்த்தீங்கன்னா இட்லி பிசு பிசுப்பாக ரொம்பவே ஹார்டாக இருக்கும். ஸோ வந்துட்டு நிறைய பேத்துக்கு பார்த்தீங்கன்னா எந்த அளவில் போட்டால் வந்து இட்லி சாஃப்டாக வரும்ன்றதுல ஒரு பெரிய சந்தேகம் இருக்கும். ஸோ இட்லி சாஃப்டாக வரதுக்காக அதில் பார்த்தீங்கன்னா அவில் ஆட் பண்ணுவீங்க, ஜவ்வரிசி ஆட் பண்ணுவீங்க. பட் இதெல்லாம் போட்டாலுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக பர்ஃபெக்டான இட்லி வராது. பட் இந்த இட்லி பார்த்தீங்கன்னா ரேஷன் அரிசியை யூஸ் பண்ணி மிக்சியில் மாவாட்டி சுட்ட இட்லி. ஸோ வந்துட்டு நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி சாஃப்டான பஞ்சு மாதிரி இட்லி வந்துட்டு வெறும் ரேஷன் அரிசியும் மிக்சியை வச்சே நீங்கள் வந்துட்டு சுற்ற முடியும். ஸோ இதுக்கு நான் பார்த்தீங்கன்னா ரேஷன் புழுங்கல் அரிசி இருக்கு இல்லையா, அது வந்துட்டு மொத்தம் நாலு டம்ளர், இந்த டீ குடிக்கிற டம்ளரில் தான் நான் எடுத்திருக்கேன். ஏன்னா இந்த அளவில் எடுத்தால் தான் மிக்சியில் நம்ம ஆட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ரொம்ப அதிகமாக வந்துட்டு நீங்கள் மிக்சியில் ஆட்டவே முடியாது. ஒரு நாலு பேர் இருக்கிற ஃபேமிலிக்கு ஒரு ரெண்டு டைம் வந்துட்டு இட்லி சுடுற அளவுக்கு நம்ம இதில் மாவாட்டலாம். அப்படி இல்லைன்னா உங்களோட மிக்சி வந்துட்டு ரொம்ப சீக்கிரமாக கெட்டு போயிடும். ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் மாவாட்டும் போது பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் நீங்கள் வந்துட்டு மிக்சி உங்களுக்கு கெட்டு போகாது. ஸோ வந்துட்டு ரேஷன் புழுங்கல் அரிசி பார்த்தீங்கன்னா இந்த டீ குடிக்கிற டம்ளரில் நாலு டம்ளர் நான் எடுத்திருக்கேன். அடுத்ததாக அதே டம்ளரில் ஒரு டம்ளர் பார்த்தீங்கன்னா ரேஷன் பச்சரிசி. ஒரு வேளை உங்ககிட்ட ரேஷன் பச்சரிசி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்துட்டு கடையில் விற்கிற இட்லி அரிசி இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு டம்ளர் யூஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட ரேஷன் பச்சரிசி இருக்குது. ஸோ அந்த பச்சரிசியை நான் பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் அளவுக்கு நான் ஆட் பண்ணிக்கிறேன். அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரேஷன் அரிசினும் போது இதை நம்ம நல்லா கழுவணும், நாலஞ்சு தடவை நம்ம வந்துட்டு கழுவணும். ஸோ இந்த டம்ளர் தான் நான் பார்த்தீங்கன்னா மிக்சியில் மாவாட்டுறதுக்கு நான் எடுக்கிற அளவு டம்ளர். ஏன்னா இதில் தான் வந்துட்டு நம்ம மாவாட்டணும் அப்படின்னா மிக்சி வந்துட்டு தாங்கும். ஸோ வந்துட்டு இப்போ இதே டம்ளரில் ஒரு டம்ளர் பார்த்தீங்கன்னா உளுந்து, நல்ல குவாலிட்டியான உளுந்தாக பார்த்து வாங்கிக்கோங்க. ஸோ ஒரு டம்ளர் உளுந்து பாருங்கள், தலை தட்டி ஒரு டம்ளர் உளுந்து எடுத்துக்கிட்டேன். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா ரேஷியோ. நாலு டம்ளர் புழுங்கல் அரிசி, ஒரு டம்ளர் பச்சரிசி, ஒரே ஒரு டம்ளர் உளுந்து, அவ்வளோதாங்க. இந்த மூணு பொருளும் வந்து இந்த ஒரு ரேஷியோவில் இருந்துச்சுன்னா உங்களோட இட்லியை அடிச்சுக்கவே முடியாது, சூப்பராக இருக்கும். அண்ட் அடுத்ததாக நம்ம இதில் ஆட் பண்ண வேண்டிய ஒரு பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெந்தயம். ஸோ வெந்தயமும் பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கான வெந்தயத்தை நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வெறும் தோசைக்காக ஆட்டுறீங்க அப்படின்னா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் நல்லா அள்ளியே வந்துட்டு வெந்தயத்தை ஆட் பண்ணிக்கலாம். நான் இட்லிக்குன்றனால இந்த அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ இந்த எல்லா ஐட்டம்ஸுமே வந்துட்டு நல்லா ஒரு நாலஞ்சு தடவை அந்த குப்பெல்லாம் போய் பளிச்சுன்னு ஆகிற அளவுக்கு கழுவி எடுத்துக்கலாம். பாருங்கள் இப்போ எப்படி நல்லா பல பல பலன்ட்டு இருக்குது. இப்படி இருந்தாலே உங்கள் இட்லி வந்துட்டு நல்லா வெள்ளை வெள்ளைன்ட்டு இருக்கும். ஸோ இப்போ இதை நம்ம குறைஞ்சது நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி உளுந்து எல்லாமே நல்லா ஊறிடுச்சுங்க. கையில் நீங்கள் அரிசியை உடச்சிங்கன்னா உடையணும், அந்த அளவுக்கு ஊறி இருக்கணும். இப்போது மிக்சி ஜாரில் இதை நம்ம நான் ரெண்டு டைமாக போட்டு ஆடுறேன். ரொம்ப அதிகமாக நம்ம அரிசி சேர்த்தி ஆட்டும் போது மிக்சி ஆஃப் ஆயிரும். அதனால இதை ஒரு ரெண்டு ரவுண்டாக நான் போட்டு அரைக்க போகிறேன். அண்ட் இதில் என்ன பண்ணணும்னா இந்த ஊற வச்ச தண்ணியை எடுத்துட்டு அதுக்கு பதிலாக நான் கொஞ்சம் கூலிங் வாட்டர் ஆட் பண்ணி அரைக்க போகிறேன். அப்போ தான் நமக்கு அந்த உளுந்து வந்து நல்லா பொங்கி வரும். மிக்சி சூடாகாமல் நம்ம ஆட்டினா தான் பார்த்தீங்கன்னா நமக்கு மாவு வந்து பொங்கி வரும். அந்த ஜார் சூடாக இருந்துச்சுன்னா மாவு வந்து பொங்கி வராது. ஸோ உங்களோட இட்லி பார்த்தீங்கன்னா கல் மாதிரி ஆயிரும். அதனால் நீங்கள் இதில் கூலிங் வாட்டர், அந்த மிக்சி ஜார் சூடே ஏறாமல் கூலிங் வாட்டர் கொஞ்சமாக, ரொம்ப அதிகமாக ஆட் பண்ணக்கூடாது, தண்ணி கொஞ்சமாக ஆட் பண்ணி இதை நம்ம நல்லா மையாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சதுக்கப்புறமா இதை நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு மீதி இருக்கிற அரிசியும் நான் அரைச்சிட்டு ஆட் பண்ணிக்கிறேன். கடைசியாக ஜாரில் கொஞ்சம் தண்ணி விட்டு ஒரு அடி அடிச்சுட்டு உப்பு சேர்த்திட்டு புளிச்ச மாவு இருந்தால், நான் வந்துட்டு இருக்கிறது ரொம்ப கூலிங்கான பிளேஸ்ன்றனால புளிச்ச மாவு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி நைட் எடுத்து வச்சுட்டா காலையில் உங்களுடைய மாவு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பொங்கிருக்கணுங்க. உங்கள் மாவு இந்த மாதிரி பொங்குனாதான் நீங்கள் இதில் இட்லி சுட்டாலும் சரி இல்லை தோசை சுட்டாலும் சரி சூப்பராக பர்ஃபெக்டாக வரும். இட்லி நல்லா குண்டு குண்டாக பஞ்சு மாதிரியும், தோசை பார்த்திங்கன்னா நல்லா முருகலாக ரோஸ்ட், அந்த பேப்பர் ரோஸ்ட் இருக்குல்ல அந்த மாதிரி நீங்கள் இந்த மாவுலேயே சுட முடியும். ஸோ இப்போ நம்மளோட மாவு பார்த்திங்கன்னா இட்லி ஊற்றுறதுக்கு நல்லா பர்ஃபெக்டாக இருக்குது. அண்ட் அதோட திக்னஸும் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கணும். அப்போ தான் நம்மளோட இட்லி வந்துட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம இட்லி தட்டில் இந்த மாவை ஊற்றிடலாம். முடிஞ்ச அளவுக்கு இட்லிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி துணி யூஸ் பண்ணுற இட்லி தட்டாக இருந்துச்சுன்னு வைங்களேன், நம்ம இட்லியை ரிமூவ் பண்ணுறது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதுவே ஸ்டீல் பாத்திரம்னா நீங்கள் வந்துட்டு அதில் எண்ணெயை தடவி ஒரு ஸ்பூன் வச்சு சுரண்டி எடுக்கிற மாதிரி இருக்கும். அதுவே அலுமினியம் பாத்திரம் அப்படின்னா அதுவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் அதை ஆற விட்டு எடுக்கிற மாதிரி எல்லாம் இருக்கும். ஸோ அதனால இந்த மாதிரி பாத்திரம் நீங்கள் யூஸ் பண்ணும்போது இட்லி தட்டிலேருந்து இட்லியை ரிமூவ் பண்ணி எடுக்கிறது ரொம்ப வந்துட்டு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம இந்த இட்லியை நல்லா பர்ஃபெக்டாக சுட்டு எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஆவி பறக்க பறக்க குண்டு குண்டுன்னு சாஃப்டான இட்லி ரெடி. இப்போ இதை நம்ம ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி துணி யூஸ் பண்ணி பண்ணோம் அப்படின்னா நம்ம லைட்டாக அதுக்கு மேலே தண்ணி தெளிச்சுட்டு அந்த துணியை எடுத்தோம் அப்படின்னா நமக்கு இட்லி அப்படியே சூப்பராக அந்த துணியிலேருந்து பிரிஞ்சு வந்துடும். அண்ட் இட்லி பாருங்கள், வெறும் ரேஷன் அரிசியில் சுட்ட இட்லி எந்த அளவுக்கு வெள்ளை வெள்ளையன்ட்டு இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இட்லியும் பார்த்தீங்கன்னா நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். உங்களுக்கு கொஞ்சம் கூட அந்த பிசு பிசுப்பே இதில் இருக்காது. ஸோ நீங்களும் இதே ஒரு ரேஷியோவில் இதே மாதிரி மிக்சியில் இட்லி மாவை அரைச்சி இட்லி சுட்டு பாருங்கள். அண்ட் அதுக்கப்புறம் இட்லி எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் இனி ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம்.